தெல்லிநகர் உளுகோடைப்பதி ஸ்ரீ துர்காதேவி ஆலயம். அன்னை தேரினிலே ஏறியல்லோ, அம்மா தேரினிலே அம்மா ஏறியல்லோ, அவள் தெய்வீக காட்சி தருகின்றாள். கோலவிழி அழகி இவள் எங்கள் கொற்றவையாள் தேரில் வருகின்றாள். அவள் ஆடி ஆடி வருங்கோலமதை காண நல்ல காட்சியம்மா. எங்கள் வினை தானகல, எமை வாட்டும் அம்மா துயரகல. அன்புருவாய் வந்தவளே எமை ஆளும் ஸ்ரீ துர்க்கை அம்மா. உன் அழகை கண்டு மீது கரங்குவித்தே உனை தொழுவோம். ஆம், தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலயம் ஆவணி ஓணத்தை தீர்த்த தினமாக கொண்டு 12 தினங்கள் மகோற்சவம் சிறப்பாக இடம்பெறும். அந்த வகையிலே இன்றைய தினம் அன்னை அழித்தல் தொழிலை மேற்கொள்வதற்காக தேரேறி அன்னை தானும் வந்தாள். அம்மா தெய்வீக ஒளியை தந்தாள். அவள் தேரேறி வந்து எங்களுக்கு ஒளியை தருகின்றாள். இவள் எப்படி இங்கு வந்தாள் என்பது கேள்வி. ஆம், கிபி 7ஆம் நூற்றாண்டளவிலே கதிர்காமர் என்னும் சித்தரினாலே காசி சுவர்ப்பனேஸ்வரி பீடத்திலே இருந்து எடுத்து வரப்பட்ட யந்திரத்தை, துர்கா இயந்திரத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்தது இத்தலம். அவ்விதம் கதிர்காமர் துர்கா இயந்திரத்தை கொண்டு வந்தவர் காங்கேசந்துறையிலே, காங்கேசந்துறை துறைமுகத்திலே இறங்கி இங்கே வருகின்ற போது அவருக்கு உடல் சோர்வு ஏற்பட்டது. அவ்விதம் உடல் சோர்வு ஏற்பட்டதன் காரணமாக இலுப்பை மர சோலையிலே அம்மா தெல்லி நகர் உழுகோடையில் இலுப்பை மர சோலையிலே அன்னை இனியவளை அந்த எந்திரத்தால், அந்த எந்திரத்தை தானும் வைத்தோ அவர் வணங்கி நின்றார். ஆம், அவ்விதம் துர்கா இயந்திரத்தை இலுப்பையின் கீழ் வைத்து வணங்கிய காரணத்தினாலே அன்னை அவள் அந்த இடத்திலேயே குடிகொண்டாள். அவ்விதம் குடிகொண்டவள் பல நூறு ஆண்டுகளாக இயந்திர வடிவிலேயே இருந்தாள். இவ்விதம் இருப்பது முறையல்ல. அன்னை நல்லதொரு கோயில் கொண்டே நமக்கருள வேண்டுமென அடியார்கள் நினைந்ததனால் அன்னை அருங்கோயில் கொண்டெழுந்தாள். ஆம், 1965ஆம் ஆண்டு இவ்வாலயத்தின் தொண்டராக விளங்கிய தானா பொன்னம்பலம் அவர்கள் மாவைக்கந்தன் ஆலயத்தை, மாவைக்கந்தனை தனது குலதெய்வமாக கொண்டு தெல்லிப்பளை துர்க்கையையும் மாவைக்கந்தனையும் குலதெய்வமாக கொண்டு வணங்கியவர் அவர். அதன் காரணமாக மாவை கந்தனுக்கு அபிஷேகிப்பதற்காக பாலுடன் சென்றவர். அங்கே திருப்பணிக்காக இறக்கப்பட்ட கருங்கற்களை கண்டு பெரியசாமி சிப்பி அவர்கள் அங்கே நிற்க கண்டு அந்த கற்களிலே அன்னையினுடைய விக்கிரகத்தை செய்வதற்குரிய கல் எது என்பதை ஆராய்ந்தார். ஆம், கல்லிலும் ஆண் பெண் அலி என்று மூன்று வித கற்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவ்விதம் மூன்று கற்களிலே பெண் விக்கிரகத்தை செய்வதற்கு பெண்களே தேவை என்பதனால தேடி நின்றார். அவர் தேடிய போது மாமர வேர்களிலே சிக்கி அவள், மாமர வேர்களிலே சிக்கி நின்ற கல்லினையே தான் எடுத்து மாற்றி கொண்டார். ஆம், எங்கும் தேடி அக்கல் கிடைக்காத காரணத்தினாலே மீண்டும் அவர் தேடிய போது மாமர வேர்களுக்கு இடையிலே சிக்கப்பட்டிருந்த அந்த கல்லே அன்னையினுடைய விக்கிரகத்தை செய்வதற்கு ஏற்ற கல் என்பதை தெரிந்து பெரியசாமி சிப்பி அவர்கள் சொல்ல, அபிஷேகத்துக்கு கொண்டு சென்ற பாலினை தானா பொன்னம்பலம் அவர்கள் அந்த கல்லுக்கே வார்த்து, முருகனுக்கல்ல அந்த கல்லுக்கே வார்த்து அபிஷேகித்ததாக மாவை ஆதீனகர்த்தா மகாராஜஸ்ரீ காலம் சென்ற சூனா தூணா சண்முகநாத குருக்கள் அவர்கள் கூறுவார்கள். அவ்விதம் அங்கே செய்யப்பட்டதாகிய அன்னையினுடைய விக்கிரகம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை என்று சொல்லப்படுகின்றது. சிவதுர்க்கை மற்ற கோயில்களில் இருக்க, இங்கே இருப்பவள் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை என்று சொல்லப்படுகின்றது. அவ்விதம் வந்து கோயில் அருளொளி கூட்டி எம்மை ஆளுகின்ற தன்மையினை நாங்கள் கண்டோம். மீண்டும் இவ்வாலயம் பல பல அபிவிருத்தியை கண்டபோதும், பல பல அபிவிருத்தியை கண்டபோதும், அன்னை சிவத்தமிழ் செல்வியின் காலத்திலே 71ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். மீண்டும் கும்பாபிஷேகம் நிகழ்ந்தது. அந்த கும்பாபிஷேகத்திலேயே ராஜகோபுர திருப்பணி நிகழ்ந்தது. அது மட்டுமன்றி பல்வேறு கட்டிடங்களும் தோன்றி அன்னையின் அருளாட்சி மாட்சி மிகவும் சிறப்பாக வெளிப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று எம் பரிபாலனத்தை நேசிப்பவர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள். ஆம், கலாநிதி செஞ்சொற்செல்வர் ஆறு திருமுருகன் அவர்கள். அன்னை தேரினிலே ஏறியல்லோ, அம்மா தேரினிலே அம்மா ஏறியல்லோ, அவள் தெய்வீக காட்சி தருகின்றாள். கோலவிழி அழகி இவள் எங்கள் கொற்றவையாள் தேரில் வருகின்றாள். அவள் ஆடி ஆடி வருங்கோலமதை காண நல்ல காட்சியம்மா. எங்கள் வினை தானகல, எமை வாட்டும் அம்மா துயரகல. அன்புருவாய் வந்தவளே, எமை ஆளும் ஸ்ரீ துர்க்கை அம்மா. உன் அழகை கண்டு மீது கரங்குவித்தே உனை தொழுவோம். தேரேறி அன்னை தானும் வந்தாள், அம்மா தெய்வீக ஒளியை தந்தாள். இலுப்பை மர சோலையிலே அம்மா தெல்லி நகர் உளுகோடையில் இலுப்பை மர சோலையிலே அன்னை இனியவளை அந்த எந்திரத்தால், அந்த எந்திரத்தை தானும் வைத்தோ அவர் வணங்கி நின்றார். நல்லதொரு கோயில் கொண்டே நமக்கருள வேண்டுமென அடியார்கள் நினைந்ததனால் அன்னை அருங்கோயில் கொண்டெழுந்தாள். மாமர வேர்களிலே சிக்கியவள், மாமர வேர்களிலே சிக்கி நின்ற கல்லினையே தான் எடுத்து மாட்சி கொண்டார். ஆம்.